தமிழக பாஜகவிற்கும் TN Fact Check யூனிட்டுக்கும் பயங்கரமான ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. ட்விட்டர் பக்கத்துல ரெண்டு பேருமே மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. ஒரு வார் மாதிரி போயிட்டே இருக்கு. நம்முடைய அயன் கார்த்திகேயன் இருக்கார் இல்லையா, அவரு வெளியில இருக்கும்பொழுது திமுகவுக்கு முரட்டத்தனமா முட்டு கொடுக்கும் போது கூட இந்த அளவு அசிங்கப்பட்டது கிடையாது. என்னைக்கு TN Fact Check யூனிட்டினுடைய டைரக்டரா ஆனாரோ அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பயங்கரமா அசிங்கப்படுறாரு. போறவங்க வாரவங்க எல்லாம் இந்த அண்ணாவை போட்டு கலாய் கலாய்னு கலாய்ச்சி தள்ளுறாங்க. முக்கியமா நம்முடைய தமிழக பாஜக அவருடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்திலே இந்த TN Fact Check யூனிட்டை போட்டு பொலகுறாங்க. பாரபட்சமே பார்க்காம போட்டு பொல பொலன்னு பொலகுறாங்க. அது என்ன மேட்ரு அப்படிங்கறத தெளிவா பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
ಆ ಕಡೆ ಹೋಗಿದ್ರೆ ನೀವು ಬರ್ತೀರಲ್ವಾ ವಿಡಿಯೋ ಅಲ್ಲಿ?
இப்ப நீங்க பார்த்தது நம்முடைய வந்தே பாரத்ல புதுசா அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய ஸ்லீப்பிங் கோச் தான். பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசி கோச் மாதிரி என்ன டக்கரா இருக்குன்னுட்டு. காங்கிரஸ் ஆட்சி செய்யும் பொழுது ஒன் ஆஃப் the worst டிபார்ட்மெண்டா, central government டிபார்ட்மெண்டா இந்த இந்தியன் ரயில்வேஸ் தான் இருந்துச்சு. உங்களால சரியா ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ண முடியாது. தக்கல்ல 1008 இஷ்யூக்கெல்லாம் இருக்கும். ஒரே சீட்டை 4 பேருக்கு புக் பண்ணிருப்பாங்க. ட்ரெயின் ஏறத்துக்கு முன்னாடியே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னா ட்ரெயின் ஏறினதுக்கு அப்புறமா எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் யோசிச்சு பாருங்க. முதல்ல ட்ரெயின் ஒழுங்காவே இருக்காது, ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருக்கும். முக்கியமா வாஷ்ரூம், அதை பத்தி எல்லாம் சொல்லவே முடியாது, அவ்வளோ டர்ட்டியா இருக்கும். முக்கியமான ஜங்ஷன்ல ட்ரெயின் நிக்கும் போது கூட வாஷ்ரூமை கிளீனே பண்ண மாட்டாங்க. ட்ரெயின்ல பேண்ட்ரின்னு ஒரு கார் இருக்கும், அதுல விற்கக்கூடிய உணவுகள்லாம் உங்களால சாப்பிடவே முடியாது, அவ்வளோ ஒஸ்டா இருக்கும். செக்யூரிட்டி ஒழுங்கா இருக்காது, ரயில்வே ஸ்டேஷன் சுத்தமா இருக்காது. சுத்தங்கிறது அப்புறம் தான். முதல்ல ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன் மாதிரியே இருக்காது. பல நாளா கைவிடப்பட்ட பூத்து பங்களா மாதிரி தான் ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்ஸும் இருக்கும். 2014க்கு அப்புறமா நம்முடைய மோடி அவர்கள் பாரத பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா இந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, இது ஒட்டு மொத்தமா சேஞ்ச் ஆயிடுச்சு. நீங்க லாங் டிராவல் போயிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா உங்களால அந்த ஒரு விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்க முடியும். முக்கியமான ஜங்ஷன்லாம் வரும்பொழுது ட்ரெயினை சுத்தப்படுத்துவாங்க. வெறும் ரெஸ்ட் ரூம் மட்டும் கிடையாதுங்க, ட்ரெயின் அந்த கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு காரையுமே கிளீனா அவங்க சுத்தப்படுத்துவாங்க. பேண்ட்ரியில விற்கக்கூடிய உணவுகளும் இப்போ தரமா இருக்கு. டிஜிட்டல் இந்தியாவா மாறினதுக்கு அப்புறமா இந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் வேற லெவலுக்கு போயிருச்சுன்னே நம்ம சொல்லலாம். நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, யார் யாரு எந்தெந்த வேலையை பார்க்கணுமோ அவங்க அந்தந்த வேலையை பார்த்தாதான் சொசைட்டி சரியா இருக்கும்ட்டு. இந்த காங்கிரஸ்காரங்க நாங்களும் அரசியல் கட்சிக்காரங்க தான், நாங்களும் அரசியல் பண்றவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டை நாசப்படுத்தி வச்சுட்டாங்க. ஊரை ஏமாத்தி ஊழல் பண்றதுக்கு தான் இந்த காங்கிரஸ் லாயக்கே தவிர நிர்வாகம் பண்றதுக்கு இவங்களா லாயக்கே கிடையாது. நம்முடைய மோடி அவர்கள் இப்ப பண்ண இந்த விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்க, இதை எல்லாத்தையுமே காங்கிரஸ் ஆட்சி செய்யும் பொழுது அவங்களே பண்ணிருக்கலாம். டிஜிட்டல் இந்தியாவா அவங்களே கொண்டு வந்திருக்கலாம், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டா அவங்களே மேம்படுத்தி இருக்கலாம். ஆனா அத மாதிரியான விஷயங்கள் இந்த காங்கிரஸ் பண்ணாம அவங்க வெறும் இந்த கொள்ளடிக்கிறதுல, மக்களை ஏமாத்தி ஊழல் பண்றதுல, இதுல மட்டும்தான் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் செலுத்திட்டு இருந்தாங்களே தவிர இந்த நாட்டை வல்லரசாக்கணும், இந்த நாட்டினுடைய மக்களை முன்னேற வைக்கணும், அவங்களுடைய வாழ்வியலை நம்ம முன்னேற்றணும் அப்படிங்கிற மாதிரி இந்த காங்கிரஸ் எந்த விதமான வேலையும் பார்க்கவே இல்லை. அவங்க அவங்க குடும்பத்தை வளர்ச்சி பாதையில கொண்டு போக பார்த்தாங்களே தவிர இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில கொண்டு போகணும்னு அவங்க துளி கூட வேலை பார்க்கல. ரைட், நம்ம கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம். TN Fact Check யூனிட்டினுடைய மிஷின் டைரக்டரா இருக்கக்கூடிய அயன் கார்த்திகேயன் அவர்களுக்கும் தமிழக பாஜகவுக்கும் ஏதோ விட்டக்கரை தொட்டக்கரை இருக்கு போல இருக்கு. ஏன்னா தொடர்ந்து தமிழக பாஜக கிட்ட இந்த TN Fact Check ஆனது அசிங்கப்பட்டுட்டே இருக்கு. அதுவும் நேரடியான சண்டை எல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. திமுகவுக்கு முட்டு கொடுக்க போயிட்டு தான் அண்ணன் இந்த அளவு அசிங்கப்பட்டு நிக்கிறாரு. ஓ சாரி சாரி சாரி, திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக தான் இந்த TN Fact Check Unit அப்படிங்கிறதே ஆரம்பிச்சாங்க இல்லையா, அதை மறந்துட்டேன். என்ன மேட்ருனா, நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் மத்திய அரசை விமர்சனம் பண்ற மாதிரி ஒரு சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன கருத்துக்களுக்கு மறுப்பு தெரிவிக்கிற வகையில தமிழக பாஜக ஒரு சில தரவுகள், எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்து தரமான பதிலடிகளை கொடுத்திருந்தாங்க. அது என்னங்கிறத இங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்களேன். பொய்யான தகவல்களை பரப்புவது பொய்யா மொழிக்கு அழகல்ல திரு அன்பில் மகேஷ் அவர்களே. ஒப்புதல் அளித்து கழுத்திடாத ஒரு திட்டத்திற்கு நிதி மட்டும் வேண்டும் என்று நீங்கள் அடம் பிடிப்பதை பார்த்தால் உண்மையில் வேடிக்கையாகத்தான் இருக்கிறது. அனைவருக்குமான சமமான தரமான கல்வியை உறுதி செய்யும் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் PM Sri பள்ளிகள் திட்டத்தின் கீழ் 14,500 பள்ளிகளும் அதன் மூலம் 1.8 மில்லியன் மாணவர்களும் பயனடையும் நிலையில் உங்கள் அரசியல் லாபத்திற்காக அந்த சிறந்த தரமான கல்வி வாய்ப்பு தமிழக அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்க விடாமல் அரசியல் செய்து கொண்டிருக்கும் உங்களிடம் சில கேள்விகள். அதாவது நம்முடைய அன்பில் மகேஷ் அவர்கள்கிட்ட சில கேள்விகள் இருக்குன்னு சொல்லி கேள்விகள் கேட்டிருக்காங்க. PM Sri பள்ளிகளை நிறுவுவதற்கு ஒப்புதல் அளிக்காத மாநிலங்களுக்கு அதற்கான நிதியை மத்திய அரசால் ஒதுக்க இயலாது என்ற அடிப்படை கோட்பாடு உங்களுக்கு தெரியாதா? ஒரு திட்டம் ஒண்ணு இருக்கு, அந்த திட்டத்தை நீங்க அக்செப்ட் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த திட்டத்திற்கான தொகையை மத்திய அரசு கொடுப்பாங்க. ஆனா தமிழக அரசு மத்திய அரசுடைய அந்த திட்டத்துக்கு ஒத்துக்கவே இல்லை, அந்த திட்டத்தை தமிழகத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை. ஆனா நம்முடைய தமிழக கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் அந்த திட்டத்திற்கான பணத்தை மத்திய அரசு கொடுக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அது சரியா அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக கேட்டிருக்காங்க. அடுத்ததாக, இந்த அடிப்படையை உணர்ந்த தமிழக அரசு PM Sri பள்ளிகளை நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட விரும்புவதாக அப்போதைய தலைமை செயலாளர் திரு மீனா IAS அவர்கள் மூலம் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியதாவது உங்களுக்கு தெரியுமா? அதற்கு அடுத்த நாளே மாநில அளவில் குழு அமைக்கப்பட்டு PM Sri பள்ளிகள் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு விரைவில் ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று நீங்களே உங்கள் வாயால் கூறினீர்களே, அது நினைவிருக்கிறதா? அவ்வாறு அமைக்கப்பட்ட மாநில குழுவின் பரிந்துரைகள் பற்றி எவ்வித தகவல்களும் வெளியாகவில்லையே ஏன்? நீங்கள் கூறியபடி PM Sri பள்ளிகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தமிழகம் கையெழுத்திட்டதா? அல்லது ஒரு திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்காமல் அதற்கான நிதியை மட்டும் கராராக கேட்பது தான் திராவிட மாடலின் ஸ்டைலா? தமிழ் மொழியை காப்பதாக கூறி மும்மொழி கொள்கையை எதிர்க்கும் உங்கள் நிர்வாகத்தின் கீழ் தமிழில் எழுத படிக்க கூட தெரியாத தமிழக மாணவர்கள் தடுமாறும் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பது ஏன்? இவ்வாறு உங்களது நிர்வாக குறைபாடுகளையும் நிர்வாக திறனின்மையும் மூடி மறைக்க ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்திற்கு நிதி வழங்காமல் மத்திய அரசு நெருக்கடி கொடுக்கிறது என்று வாய் கூசாமல் தொடர்ந்து பொய் வதந்திகளை ஏன் பரப்பிக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்டையும் நம்முடைய தமிழக பாஜக சார்பாக அப்லோட் பண்ணியிருந்தாங்க. தமிழக பாஜக இத மாதிரியான ஒரு விஷயத்த சொன்ன உடனே நம்முடைய அயன் கார்த்திகேயன் அவர்களுக்கு, TN fact check யூனிட்டினுடைய மிஷின் டைரக்டரா இருக்கக்கூடிய அயன் கார்த்திகேயன் அவர்களுக்கு உடனே மூக்கு வேர்த்து போச்சு. வேர்க்காதா பின்ன சொல்லுங்க, வேர்க்காதா பின்ன, படியளக்கிற சாமியாச்சு. தமிழக பாஜக சொன்ன இந்த விவகாரங்களை நான் ஃபேக்ட் செக் பண்றேன்னு சொல்லிட்டு நம்முடைய அயன் கார்த்திகேயன் அவர்கள் அல்டிமேட்டான பல காமெடிகளை பண்ணியிருந்தாரு. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. கையெழுத்திடாத திட்டத்திற்கு நிதி கேட்பதாக பொய், அதாவது ஒரே வார்த்தை, இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் பொய் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்மளுடைய TN fact check யூனிட்ல இருந்து கொடுக்கப்பட்ட டாக்குமெண்ட் இருக்கு இல்லையா, அதை காட்டுற கொஞ்சம் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்முடைய தமிழக பாஜக போட்ட அந்த ஒரு ட்வீட்டை போட்டுட்டு அது ஃபேக்கு, அதை நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முத்திரை ஒண்ணு குத்திருந்தாரு. அதுக்கப்புறமா ஒரு விளக்கத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார் பாருங்க. பாருங்க, கையெழுத்திடாத திட்டத்திற்கு நிதி கேட்பதாக பொய், ஒப்புதல் அளித்து கையெழுத்திடாத ஒரு திட்டத்திற்கு PM Sri நிதி மட்டும் கேட்க வேண்டும் என்று தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கேட்பதாக தமிழ்நாடு பாஜக பதிவிட்டுள்ளது. அவங்க சொன்ன விஷயங்கள் பொய் அப்படி மாதிரி சொல்லிட்டாங்களா? உண்மை என்ன? இது பொய்யான தகவல். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கையெழுத்திடாத PM Sri திட்டத்திற்கான நிதியை கேட்கவில்லை. சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் ஒன்றிய அரசால் வழங்கப்பட்டு வந்த நிதியை கேட்டுள்ளார். 2022 2023 வரை வழங்கப்பட்டு வந்த நிதியில் 2023 2024 ஆண்டுக்கான ரூபாய் 249 கோடி மற்றும் 2024 ஆண்டுக்கான முதல் தவணையான ரூபாய் 573 கோடியும் நிலுவையில் உள்ளது. PM Sri பள்ளிகள் திட்டத்தில் சேர புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் குறைந்தபட்ச மாற்றங்களை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை இன்னும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பிரதமருக்கு எழுதிய கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். பொய்யை பரப்பாதீர் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய TN fact check யூனிட்ல இருந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஆதாரம் சொல்லிட்டு நம்மளுடைய TN fact check யூனிட்ல இருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் போட்டிருந்தாங்க.
ஒரு வீடியோ ஒண்ணு அவங்க போட்டிருந்தாங்க. அது என்னன்னா, நம்முடைய அன்பில் மகேஷ் அவர்கள் பிரஸ் மீட்ல பேசியிருந்தார் இல்லையா, அந்த வீடியோவே போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா தமிழக முதல்வர் அவர் போட்ட ஒரு ட்வீட், நம்முடைய அன்பில் மகேஷ் அவர்கள் அவர் போட்ட ஒரு ட்வீட், அதுக்கப்புறமா சன்சாத் அதாவது பார்லிமெண்ட்ல நடந்த ஒரு டிபேட் பற்றின ஒரு ட்வீட், இதெல்லாம் போட்டுட்டு இதெல்லாம் தாங்க ஆதாரம், இது நீங்களே பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி செம காமெடி பண்ணிருக்காங்க இந்த TN fact check unit. நம்மளுடைய அண்ணன் ஆதாரம் போட்டுட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் கொடுத்திருந்தார் இல்லையா, அதை பார்த்த உடனே முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் ஏதாச்சும் இருந்திருக்கும், முக்கியமா பாஜக நிர்வாகிகளோ இல்லைன்னா மத்திய அமைச்சர்கள் பேசின விஷயத்தையோ ஏதாச்சும் போட்டிருப்பாங்க, அவங்க அபிஷியலா சொன்ன விஷயத்தை ஏதாச்சும் போட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சு போய் பார்த்தா எல்லாமே இங்க இருக்கக்கூடியவர்கள் சொன்ன விஷயங்கள், இங்க இருக்கக்கூடியவர்கள் வைத்த குற்றச்சாட்டுகள், இதை தான் போட்டு வச்சிருக்காங்க. பெருசா ஆதாரம்னு எதுவுமே கிடையாது, பெருசா எந்த விதமான டாக்குமெண்ட்ஸும் கிடையாது. சும்மா ஓவராலா சொல்லக்கூடிய விஷயங்கள், இந்த பிரஸ் மீட்ல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், இது எல்லாத்தையுமே ஆதாரம்னு சொல்லி நம்முடைய TN fact check unit பாத்தீங்கன்னா இப்படி ஒரு காமெடியான சம்பவத்தை பண்ணிருக்காங்க. நோ அயன் கார்த்திகேயன் அண்ணா, உங்களெல்லாம் திறமையானவர்னு நம்பி திமுக அரசு உங்களுக்கு ஒரு பதவியை கொடுத்து அழகு பார்த்தா நீங்க என்னன்னா இப்படி காமெடி பண்ணி வச்சிருக்கீங்க. திமுகவிற்கு எதிராக வரக்கூடிய விஷயங்களை நான் ஃபேக்ட் செக் பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை நீங்க பண்றீங்க பாத்தீங்களா, அதெல்லாம் நீங்க பண்ணாம இருந்தாலே திமுகவிற்கு பெரிய அளவுல அசிங்கம் அப்படிங்கிறது வரவே வராது. பெருசா அவங்கள யாரும் கலாய்க்கவும் மாட்டாங்க, பங்கமா கலாய்க்கவும் மாட்டாங்க. ஆனா நீங்க ஃபேக்ட் செக் பண்ற சொல்லிட்டு ஃபேக்ட் செக் பண்றீங்க பாருங்க, அதுக்கப்புறமா தான் திமுகவை எல்லாருமே போட்டு கலாய்க்கிறாங்க. நீங்க இது மாதிரி பண்ணதுக்கு அப்புறமா தான் திமுக பயங்கரமா அசிங்கப்படுறாங்க. திமுகவை நான் தான் காப்பாற்றுவேன், திமுக மீது எந்த விதமான களங்கமும் நான் கற்பிக்க விட மாட்டேன், தலைக்கீழாகத்தான் குதிப்பேன்னு சொல்லிட்டு நீங்க பண்ணக்கூடிய இந்த காரியங்களாலதான் திமுக தொடர்ந்து அசிங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. நீங்க அசிங்கப்படுறது மட்டும் இல்லாம திமுக சேர்த்து அசிங்கப்படுத்துறீங்களே, என்னென்ன இது? இந்த மாதிரிலாம் ஃபேக்ட் செக் பண்றேன்னு காமெடி பண்ணா தமிழக பாஜக பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. நம்முடைய TN fact செக்கையும் பாத்தீங்கன்னா போட்டு கலாய் கலாய்னு கலாய்ச்சி விட்டாங்க. அதுவும் தகுந்த ஆதாரத்தோட போட்டு கலாய்ச்சி தள்ளியிருக்காங்க. அதை இங்க சைட்ல போடுறேன், தயவு செய்து பாருங்க. Again proved TN fact check is nothing but an extension of DMK IT wing that is funded from people's money. Samagra Shiksha Abhiyan திட்டத்தின் ஒருங்கிணைந்த அங்கம் தான் PM Shri திட்டம் என்பதையும் தேசிய கல்விக் கொள்கை 2020 விதிகளை செயல்படுத்துவது தான் SSAவின் முதன்மையான நோக்கம் என்பதையும் உணராமல் வழக்கம் போல் திரித்து பேசி தங்கள் வார்த்தை ஜாலங்களால் தமிழக மக்களை குழப்ப முயற்சிக்கிறது இந்த அறிவாலயம் அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு, அவ்வாறு ஒருங்கிணைந்த அங்கமான PM Shri திட்டத்தின் மூலம் சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தை செயல்படுத்த விரும்பாத திமுக அரசு அதற்கான நிதியை மட்டும் கேட்பது ஏன் என்பது தான் எங்களுடைய எளிமையான கேள்வி. தேசிய கல்விக் கொள்கையின் சிறப்பம்சங்களை முறையாக செயல்படுத்துவதற்காக செப்டம்பர் 2022 சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் ஒருங்கிணைந்த அங்கமான PM Shri திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது.
ஆகவே தான் 2023ஆம் ஆண்டு வரை SSA-விற்கான நிதி தமிழகத்திற்கு வழங்கப்பட்டது. மேலும் PM Shri திட்டத்தை செயல்படுத்தாத மாநிலங்களுக்கு SSA-விற்கான நிதியை தங்களால் வழங்க இயலாது என்பதை நமது மத்திய அரசு மிக தெளிவாக விளக்கி கூறிய பிறகுதான் திமுக அரசின் அப்போதைய தலைமை செயலரும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்களும் PM Shri திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தமிழகம் கையெழுத்திட விரும்புவதாக கூறினார்கள். அவர்கள் கூறியபடி ஒப்பந்தம் கையெழுத்தானதா? PM Shri திட்டம் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டதா? கையெழுத்திடாத ஒரு திட்டத்திற்கான நிதியை எவ்வாறு வெளியிட முடியும்? குறிப்பாக இத்தகைய போலி நாடகங்கள் மூலம் பள்ளி கல்வித்துறையின் நிர்வாக திறனின்மையை மறைக்கும் முயலும் திமுக அரசிற்கு 2021 2022 மற்றும் 2022 2023ஆம் ஆண்டுகளில் சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் செலவழிக்கப்படாமல் இருக்கும் மொத்த நிதியான 273.37 கோடியை பற்றி மக்களுக்கு விளக்கி கூறும் திராணி உள்ளதா என்பதுதான் எங்களின் அடிப்படையான கேள்விகள். மேலும் நமது மத்திய கல்வித்துறை அமைச்சர் திரு பிரதான் அவர்கள் சமக்ரா சிக்ஷா, அதாவது இந்த ஒருங்கிணைக்கப்பட்ட பள்ளி கல்வி திட்டத்தை செயல்படுத்த கோரி 9 முறை தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார். 9 முறை அவர் வற்புறுத்தி இருக்காரு. அதன்படி மாணவர்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு PM Shri திட்டத்தின் மூலம் தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் திமுக அரசு கையெழுத்திட்டால் அனைத்தும் சரியாகிவிடும். ஆனால் தேசிய கல்விக் கொள்கையை புறக்கணித்த திமுக அரசு மாநில கல்விக் கொள்கை கொண்டு வரப்படும் என்று கூறி 3 ஆண்டுகளாகிய பிறகும் அக்கொள்கை கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இவ்வாறு தேசிய கல்விக் கொள்கைக்கு ஒப்புதல் அளிக்காமல் மாநில கல்விக் கொள்கையை கொண்டு வருவோம் என்ற பொய்யான தகவல்கள் மூலம் மக்களை திசை திருப்பி கல்வியை அரசியலாக்குவது தான் திமுக அரசின் முக்கியமான நோக்கம் என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபணம் ஆகியுள்ளது. ஒரு இமேஜ் ஒண்ணு போட்டிருந்தாங்க பாருங்க, ஒரு மீம் அது. இந்த மீமை பாருங்களேன். டூ ஃபேக்ட் செக், அதெல்லாம் முடியாதுங்க. DMK IT wing spread pro DMK fake news, அது மட்டும் தாங்க எங்களால முடியும். மக்கள் பணத்தில் TN fact check என்ற பெயரில் திமுக ஒரு IT wing நடத்துவதை கடுமையாக கண்டிக்கிறோம் சொல்லிட்டு இந்த TN fact check unit இருக்கு இல்லையா, அது திமுக IT wing தான், திமுக IT wing மாதிரி தான் அது செயல்படுது அப்படிங்கிற மாதிரி பகிரங்க குற்றச்சாட்டை தமிழக பாஜக சார்பாக முன்னெடுத்து வச்சிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன பாத்தீங்களா, தான் அசிங்கப்படுறது மட்டும் இல்லாம திமுக சேர்த்து இவர் அசிங்கப்படுத்துறாருன்னுட்டு. அது இதுதான் நம்முடைய TN fact check unit இருக்கு பாருங்க. அவங்க உடனுக்குடன் உடனுக்குடன் இது மாதிரி ஃபேக்ட் செக் பண்ற சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஃபேக்ட் செக் பண்ணிட்டு இருப்பாங்க. இது மாதிரி தமிழக பாஜக ரெஸ்பான்ஸ் பண்ணதுக்கு அப்புறமாவும் இப்போ வரைக்கும் TN fact check சார்பாக அது குறித்தான எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கவே இல்லை, ஒரு விளக்கமும் கொடுக்கவே இல்லை. ஏன்னா தமிழக பாஜக போட்ட அந்த எவிடன்ஸ்லாம் இருக்கு பாருங்க, அது எல்லாமே பப்ளிக் டொமைன்ல கிடைக்கக்கூடியதுதான். அந்தந்த காலகட்டத்துல திமுக மத்திய அரசு பற்றின மற்றும் அந்த திட்டங்களை பற்றி என்னென்னலாம் கருத்து சொல்லியிருக்காங்க, எது மாதிரி எல்லாம் ஒப்புதல் கொடுத்திருக்காங்க, இதை கண்டிப்பா மாநில அரசு இம்ப்ளிமெண்ட் படுத்தும் அப்படி மாதிரிலாம் எப்பப்பெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா எவிடன்ஸும், எவிடன்ஸ் அப்படிங்கிறது அப்பப்போ வந்து அந்த நியூஸ் ஆர்டிகல்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே அவங்க ஆதாரமா போட்டிருந்தாங்க. அதனாலதான் நம்முடைய TN fact check unit ஆனது கடைசியா போட்ட தமிழக பாஜகவுடைய அந்த ஒரு ட்வீட்டுக்கு பெருசா ரெஸ்பான்ஸே பண்ணல, அமைதியாயிட்டாங்க. ரைட், கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. தமிழகத்திற்கு மோடி அடுத்த கிஃப்ட். தமிழகத்திற்கு மேலும் 2 வந்தே பாரத் ரயில்களை அர்ப்பணித்தார் பிரதமர் நரேந்திர மோடி. சென்னை எக்மோர் நாகர்கோவில் மதுரை பெங்களூரு இடையேயான 2 வந்தே பாரத் ரயில்களை டெல்லியில் இருந்தபடியே துவக்கி வைத்தார் மோடி. தாம்பரம், விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, கோவில்பட்டி, திருநெல்வேலி வழியாக எக்மோர் நாகர்கோவில் வந்தே பாரத் ரயிலும், திண்டுக்கல், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணராஜபுரம் வழியாக மதுரை பெங்களூரு வந்தே பாரத் ரயிலும் இயங்க உள்ளன. அடுத்ததாக இத பாருங்க. காட்டாங்குளத்தூர் தனியார் விடுதிகளில் போலீசார் திடீர் சோதனை. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் SRM தனியார் கல்லூரியை சுற்றியுள்ள மாணவர்கள் தங்கும் தனியார் விடுதிகளில் போதைப் பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவலின் பெயரில் நூற்றுக்கணக்கான போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். போதைப் பொருட்களை வைத்திருந்ததாக இதுவரை 30க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. நெக்ஸ்ட் இத பாருங்க. விவசாயிகள் போராட்டத்தில் வினேஷ் போகத். நான் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்ததை அதிர்ஷ்டமாக நினைக்கிறேன். உங்கள் மகளாகிய நான் துணை நிற்கிறேன். நமது உரிமைக்காக நாம் தான் போராட வேண்டும். வேறு யாரும் நமக்காக வரமாட்டார்கள். உரிமைகளை பெறாமல் வீடு திரும்பாதீர்கள். 200 நாட்களை எட்டிய ஹரியானா விவசாயிகள் போராட்டத்தில் பங்கேற்று மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் பேச்சு. இந்த அக்கா பாத்தீங்கன்னா 0 கோல்டு மெடல், இது இல்ல கோல்டு மெடல் இல்ல, 0 மெடல். இது வரைக்கும் இந்த அக்கா ஒரு மெடல் கூட உருப்படியா வின் பண்ணதே கிடையாது. ஒன்னு டிஸ்குவாலிஃபை ஆயிடுவாங்க, அப்படி இல்லைன்னா தோத்துட்டு வெளியே வந்துருவாங்க. இதுதான் இவங்க பொழப்பா வச்சுட்டு இருக்காங்க. அங்க பெருசா தோத்து போயிட்டு ஒரு பெரிய சிம்பத்தியை கிரியேட் பண்ணி இவங்க ஹரியானாக்கு வரும்போது எது மாதிரியான ஒரு அரசியலை காங்கிரஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். நான் அந்த நேரத்திலே சொல்லியிருந்தேன், ஹரியானால இப்போ சட்டமன்ற தேர்தலானது வரப்போகுதுன்னுட்டு. அதுக்கான வேலைகளை தான் நம்முடைய அக்கா அங்க தொடங்கியிருக்காங்க. இப்ப அங்க இருக்கக்கூடிய இந்த போராட்டங்களை வச்சுக்கிட்டு நடக்கக்கூடிய தேர்தலை நம்ம நெரட்டிவ் செட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வினேஷ் போகத்தை அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யூஸ் பண்றாங்க. இது என்னவா போய் முடிய போகுதுன்னு சத்தியமா தெரியலங்க. கடைசியாக இத பாருங்க. South Asian Conference on Dalit Christians. Dalit Christians அதாவது ஹிந்து மதங்கள்ல இந்த ஜாதிய கோட்பாடுகள் இருக்கு, ஜாதி வெறிகள் அங்க அதிகமா நிறைய பேருக்கு இருக்கு, ஜாதிய தீண்டாமைகள் அங்க நிறைய இருக்கு. அதனால நீங்க கிறிஸ்துவ மதத்துக்கு வந்துருங்க. கிறிஸ்துவ மதத்துல எந்த விதமான ஜாதிய பிரிவுகளும் கிடையாது. நீங்க கிறிஸ்துவரா மாறினீங்கன்னா நீங்க எல்லாருமே கிறிஸ்தவர்களா ஆயிடுவீங்க, இறைவனின் பிள்ளைகளா மாறிடுவீங்க. சோ உங்களுக்கு இந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிதான் பல பேரை பல வருஷமா இப்போ வரைக்கும் மதம் மாத்திட்டே வந்துட்டு இருக்காங்க.
ஆனா இதுல பாருங்களேன், தலித் கிறிஸ்டியன்ஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, நீங்க Facebookல போய் பாத்தீங்கன்னா நாடார் கிறிஸ்துவர்கள், வன்னிய கிறிஸ்துவர்கள், பிராமண கிறிஸ்துவர்கள் இப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட், அதாவது ஏகப்பட்ட ஜாதிகள் அப்படிங்கிறது இருக்கு. இங்க இருக்கக்கூடிய விஷயத்தை தான் அங்கேயும் போயிட்டு இவங்க ஃபாலோ பண்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த பருத்தி முட்டை குடோன்ல இருந்திருக்கலாமே, எதுக்கு மதம் மாறி போயிட்டு அங்க போனதுக்கு அப்புறமா ஏற்கனவே இருந்த ஜாதியை இவங்க ஏன் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தெரியல. எதுக்காக இவங்க சுத்தி வளைச்சு ஒரே வேலையை பாக்குறாங்க அப்படிங்கிறதும் சுத்தமா புரியல. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.